Prapanjam TV அன்பர்களுக்கு ஆத்ம வணக்கம். பிரபஞ்சம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ வீடியோவுக்கு போகலாமா?
ஓம் ஷியாமளா தேவி வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். வாராகி யார்? இப்பெல்லாம் எங்கே பார்த்தாலும் வாராகி வழிபாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய இடத்துல வாராகியை வைத்து கோயில் உள்ளன. இந்த வாராகி அம்பாள் கலியுகத்து அம்பாள்னே சொல்லலாம். ஏன்னா கலியுகத்தில் பாவங்கள் ரொம்ப அதிகமாயிடுது. அந்த பாவங்களை போக்குறதுக்கு, நீக்கிறதுக்கு, எதிரியை அழிக்கிறதுக்கு வந்த அம்பாள் இந்த வாராகி அப்படின்னு சொல்லலாம். இனிமே இந்த வாராகியை யாரெல்லாம் வழிபடுறாங்களோ இந்த கலியுகத்து பாவங்கள் தூள் தூளாக போயிடும். இப்போ இந்த வாராகி அம்பாளை எப்படி வழிபடணும், எந்த மாதிரி பூஜை முறைகள் செய்யணும் அப்படின்னு நம்ம இந்த இதில் பார்க்கலாம். பிரம்மங்கிட்ட சும்பன் நிசும்பன் என்ற இரு அரக்கர் என்ன சொன்னாங்க? தாய் வயிற்றில் பிறக்காத கன்னிகளாக தங்களுக்கு மரணம் வேண்டும் அப்படின்னு வரன் பெற்றாங்க இந்த ரெண்டு பேரும். அதற்கேற்ப அன்னை சக்தியானவள் ஒவ்வொரு தெய்வத்தின் அம்சமாக, அதாவது முருகர், சிவன், பிரம்மா, இப்படி ஒவ்வொரு கடவுளின் அம்சமாக ஒவ்வொரு கன்னியாக தோற்றுவிக்கிறாள். இப்படி விஷ்ணுவின் வராக அம்சமாக ஐந்தாவது கன்னியாக அவதாரம்தான் வாராகி அன்னையின் அவதாரம். இந்த சப்த மாந்தர்கள் அசுரர்களை அழித்த பின் சிவன் பெருமான் சப்த மாந்தர்களை பூலோகம் சென்று காவல் தெய்வமாக அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல இன்றும் அவர்கள் காவல் தெய்வமாக அருள் பளிக்கின்றனர். பல ஊர்களை காவல் தெய்வமாக இந்த சப்த கன்னிகளை இந்த வாராகி அன்னையின் உருவத்தை பார்த்தா பன்றி முகம், உடல் பெண்ணாக இருக்கும். 8 கரங்களை கொண்ட இந்த அன்னை கைகளில் சங்கு, சக்கரம், வாள், கேடயம், கலப்பை, தண்டத்தையும் ஏந்தி நமக்கு அருள்பாலிக்கிறாள். அது மட்டும் அல்லாமல் இந்த அன்னை போர்க்கடவுளாகவும் இருக்கிறார். புவனேஸ்வரி அன்னையின் படைத்தலைவி இந்த அன்னை, அதாவது வெற்றிக்கு உரியவள் இந்த அன்னை. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வாராகி அன்னையை வணங்கும் போது தடைகளை நீக்கி நமக்கு வெற்றி தருபவள். அது மட்டும் அல்லாமல் கையில் கலப்பையோடு இருக்கும் இந்த அன்னை உழவுக்கும் உரியவள். அதனால்தான் இன்றும் பல கிராமங்களில் விவசாயத்திற்கு இவளை வணங்கி விடுகின்றனர்.
ராஜராஜ சோழர் இந்த அன்னைக்கு தஞ்சை பெரிய கோயிலில் தனி சன்னதி அமைத்துள்ளார். இங்கு வருடா வருடம் விவசாயம் செழிக்க வாராகிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி வருகின்றனர்.
இவள் போர்க்கடவுள் என்பதால் ராஜராஜ சோழனும் போருக்கு முன் அன்னையின் அருள் பெற்று செல்வாராம். வாராகி அதர்வண வேதத்தில் தலைவி. இப்படி வாராகியை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டுமல்லாமல் அஷ்டவராகிகள் உள்ளன. அதாவது மகாவாராகி, ஆதிவாராகி, ஸ்வப்னவாராகி, லகுவராகி, உன்மத்த வாராகி, சிம்ஹாருபா வாராகி, மகிஷாருட வாராகி, அச்வாருடா வாராகி, இப்படி 8 வாராகி உள்ளன. இப்படி 8 வாராகி
அன்னைகளாக குறிக்கும் விதமாக ஒவ்வொரு வருடம் ஆனி மாதம் ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படுகிறது.
இப்படி பல சிறப்பு மற்றும் மிக சக்தி வாய்ந்த அன்னையை எப்படி எந்த தினத்தில் வணங்க வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அன்னையை வணங்க மிகவும் சிறந்த நாள்னா அஷ்டமி, நவமி, வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, வளர்பிறை, பஞ்சமி, தேய்பிறை, பஞ்சமி. இதிலும் பஞ்சமி திதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா வாராகி அன்னை அவதாரம் செய்ததே ஆடி மாதம் பஞ்சமி திதியில தான் ஆயில்ய நட்சத்திரம்.
அது மட்டுமில்லாமல் சப்த கன்னிகளில் ஐந்தாவதாக இந்த அன்னை இருப்பதால் இவளை வணங்க பஞ்சம திதி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மிகவும் எளிமையாகவே இந்த அன்னையை வழிபடலாம். இவளை வீட்டில் வழிபடலாமா அப்படின்னு பலருக்கு பல சந்தேகங்கள் உள்ளன. தாராளமாக இவளை வீட்டில் வழிபடலாம். ஆனால் சிலையாக வைத்து வணங்கினா அதுக்கேற்ற பூஜை முறைகள், நித்திய பூஜை விதிகள்லாம் நம்ம அனுசரிக்கணும். அதனால் அபிஷேகம், நிவேத்தியம் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும். இதெல்லாம் முடியாததுனால நிச்சயமாக வாராகி புகைப்படத்தை வைத்து நம்ம வீட்டில் வழிபடலாம். இந்த அன்னைக்கு சிவப்பு, நீலம் பிடித்த கலர்னால சிவப்பு நிற மலர்கள், அதாவது அரளி, செம்பருத்தி, ரோஜா மற்றும் நீல நிற சங்குப்பூ, சிவப்பு நிற அல்லி, தாமரை வைத்து நம்ம வழிபடலாம். நிவேத்தியமாக இவளுக்கு கிழங்கு வகைகள், கருப்பு உளுந்தில் செய்யப்பட்ட வடை, தேன் கலந்த மாதுளை, செவ்வாழை இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து தூபம் போட்டு அன்னையின் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்க வேண்டும். இந்த வாராகி அன்னையை வணங்குவதால் பில்லி சூன்யம், எதிரிகள், உடல் உபாதைகள், மரண பயம், தீராத வழக்குகள் இவற்றில் இருந்து விடுபட்டு வெற்றி மற்றும் செல்வ செழிப்பை இந்த அன்னை நமக்கு வாரி வழங்குகிறாள். வாராகி அன்னை உக்கிரகமான தெய்வம். இவளை நம் வீட்டில் வணங்கும் போது சாந்த சொரூபியாக வணங்க வேண்டும். சிலர் வீட்டில் வாராகி அன்னைக்கு தேங்காய் தீபம், பூசணி தீபம், எலுமிச்ச தீபம் என்று போடுகிறார்கள். இது நிச்சயமாக போடக்கூடாது, செய்யக்கூடாது. ஏதாவது பரிகாரம்னா கோயிலுக்கு போய் செய்யுங்க. சாதாரண நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கினால் போதுமானது. வாராகி அன்னை காட்டுப்பன்றியின் முக அமைப்பு பெற்றவள். காட்டுப்பன்றியானது அசுத்தங்களை உண்ணாது. காட்டில் மண்ணில் ஆழமாக துளைத்து கிழங்கு வகைகள் தான் உண்ணும். அதேபோல் அன்னையானவள் நம் வாழ்வில் உள்ள கர்ம வினைகளை ஆழமாக தோன்றி எடுத்து நமக்கு வெற்றியை தருகிறாள். நம்ம உள்ளம் தூய்மையோடு இந்த அன்னையிடம் பிரார்த்தனை செய்யும் போது அவள் தன் கருணையால் அபயக்கரம் நீட்டி காத்திருக்கிறாள். நம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாள். வாராகி அன்னை அருள் அனைவருக்கும் பெற அந்த அன்னையின் திருப்பாதம் வணங்கி நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன்.